கோவைபுதூர் ஆஸ்ரம் மெட்ரிக் பள்ளியில் பெருந்தலைவர் காமராஜர் நூத்தி இருபத்தி மூன்றாவது பிறந்த நாள் விழா. காமராஜரின் நூத்தி இருபத்தி மூன்று திட்டங்கள் குறித்த பதாகைகளை கையில் ஏந்தி தமிழ்நாடு வரைபடமாக நின்ற மாணவர்கள். பெருந்தலைவர் காமராஜரின் நூத்தி இருபத்தி மூன்றாவது பிறந்த நாள் இன்று தமிழகம் முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகின்றது. தமிழகம் முழுவதிலும் உள்ள தொடக்கப் பள்ளி முதல் உயர்நிலைப் பள்ளி வரை காமராஜரின் பிறந்த நாள் கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் கோவைபுதூர் பகுதியில் உள்ள ஆஸ்ரம் மெட்ரிக் பள்ளியில் காமராஜரின் நூத்தி இருபத்தி மூன்றாவது பிறந்த நாள் விழா பள்ளியின் தாளாளர் தேவேந்திரன் தலைமையில் நடைபெற்றது. முன்னதாக விழாவை கௌரி தேவேந்திரன் குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார். தொடர்ந்து பெருந்தலைவர் காமராஜரின் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்யப்பட்டது. இதில் ஆஸ்ரம் மெட்ரிக் பள்ளியின் செயலர் ரவிக்குமார், நிர்வாகி உதயேந்திரன், முதல்வர் சரண்யா, வித்யாசிரம் பள்ளி நிர்வாக இயக்குநர் சௌந்தர்யா உள்பட ஆசிரியர்கள், மாணவர்கள் என பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து நிகழ்ச்சியில் காமராஜர் வேடமிட்ட மாணவ மாணவிகள் காமராஜரின் இலவச கட்டாய கல்வி, பள்ளிகள் சீரமைப்பு, தொழில் வளர்ச்சி, விவசாய வளர்ச்சி, மின்சார உற்பத்தி போன்ற தமிழகத்தை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு சென்ற காமராஜரின் முக்கிய திட்டங்களை பதாகைகளாக கையில் ஏந்தியபடி தமிழ்நாடு வரைபடமாக தத்ரூபமாக அணிவகுத்து நின்றனர். பின்னர் பள்ளியில் காமராஜரின் வாழ்க்கை வரலாறு மற்றும் அவரது சிறப்புகள் குறித்து மாணவி பிரகதி உதயேந்திரன் மேடையில் பேசினார். இதேபோல காமராஜரின் சிறப்புகளை கூறும் விதமாக பட்டிமன்றம், வில்லுப்பாட்டு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன.
என் பேர் சத்யபிரியா. நான் ஆஷ்ரம் மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூல் கோவை புதூரில் படிக்கிறேன். டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நாங்கள் எல்லா வருஷமும் காமராஜர் டே கொண்டாடுவோம். இந்த வருஷம் கொஞ்சம் புதுசாக கொண்டாடணும்னு சொல்லிட்டு அவர் செஞ்ச ஸ்கீம்ஸ் எல்லாத்தையுமே வச்சு நாங்கள் தமிழ்நாடு ஷேப்பில் வந்துட்டு கொண்டு வந்தோம். அவர் வந்துட்டு தமிழ்நாட்டிலே பிறந்து தமிழ்நாட்டுக்கே செஞ்சதுனால நாங்கள் அதை வெளியில் கொண்டு வரணும்னு தமிழ்நாடு ஷேப் ஒரு மேப் வரைஞ்சி பல காமராஜர்களை கொண்டு வந்து அவர் செஞ்ச ஸ்கீமை அவரே டிஸ்கிரைப் பண்ணி நாங்கள் வச்சு செஞ்சோம். அவர் வந்துட்டு நம்ம சாப்பிட்ற உணவுல இருந்து நம்மளுக்கு தேவையான எல்லாத்தையுமே கொடுத்தாரு. அவர் படிக்காத மேதையாக இருந்தாலும் மற்றவங்கள படிக்க வச்ச மேதைன்னு சொல்லலாம். அவர் வந்துட்டு மற்ற குழந்தைங்க படிக்கணும்னு சொல்லிட்டு அந்த காலத்தில் அவர் சாப்பிடலைனாலும் மற்றவங்களுக்கு சத்து மாவு மதிய உணவு திட்டம் கொண்டு வந்தார். அதனாலே நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு வந்து சேர்ந்தாங்க. அதனால தான் அவர் கல்வியை வந்துட்டு வெளியில் எல்லாருமே படிக்கிற மாதிரி கொண்டு வந்தார். அப்புறம் அது மட்டும் இல்லாமல் நிறையா ம மெடிக்கல்லையும் அவர் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு. ஃபார்மர்ஸ்க்கும் அவர் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அவர் ஹெல்ப் பண்ணதுனால நிறைய பேர் இப்போ நல்லா டெவலப் ஆயிருக்காங்க. இப்படி தான் அவர் டெவலப் பண்ணாங்க. இதை நாங்கள்.